Time F M World YouTube channel நேயர்களுக்கு இனிய வணக்கம். இன்று கிளிநொச்சி மாவட்டத்தின் கந்தசுவாமி கோவிலுக்கு நாங்கள் வந்திருக்கோம். இங்க மொன்றியல் நகரின் Fruits Haby நிறுவனத்தினரின் வருடா வருடம் நிகழும் தாயக உறவுகளுக்கான உதவி நிகழ்ச்சி திட்டம் இன்று இங்க அன்னதான மண்டபத்துல நடந்து கொண்டிருக்கிறது. அந்த நிகழ்வுக்கு தான் இன்றைக்கு நாங்க அனைவரும் இங்க வந்திருக்கோம். அதற்கு முதல்ல யாரெல்லாம் வீடியோ பார்க்குறீங்களோ அனைவரும் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்றைக்கு அதாவது தாயக உறவுகளுக்கான மாற்றுத்திறனாளிகளுக்கான வருடாந்த உதவி நிகழ்ச்சி திட்டம் நடைபெற இருக்கின்றது அன்னதான மண்டபத்தில். கிட்டத்தட்ட மூன்று மில்லியன் பெறுமதியான உதவித்தொகை கிளிநொச்சி மாவட்டத்தில் இருநூற்றி ஐம்பது குடும்பங்களுக்கும், கரைத்துப்பற்று பிரதேசத்துல இருநூறு குடும்பங்களுக்கும், புதுக்குடியிருப்பு பிரதேசத்துல இருநூறு குடும்பங்களுக்கும் முழுமையாக நானூற்றி ஐம்பது குடும்பங்களுக்கு இந்த உதவித்தொகை வழங்குவதாக தீர்மானித்திருக்கின்றார்கள். இன்னும் சற்று நேரத்தில் அந்த நிகழ்வு ஆரம்பிக்கப்பட உள்ளது. மாற்றுத்திறனாளிகளுக்கும் மற்றும் தேர்ந்தெடுக்கப்பட்ட சில குடும்பங்களுக்குமான இந்த உதவித்தொகை தான் இன்று வழங்குறாங்க. அதோட பொங்கல் உதவித்தொகையும், அதாவது இந்த உதவி திட்டத்தின் கீழ் அரிசி ஐந்து கிலோ, சீனி ஐந்து கிலோ, மா ஐந்து கிலோ, பருப்பு மூன்று கிலோ மற்றும் பொங்கல் பொதி உட்பட தீட்டல் அரிசி, சர்க்கரை, கஜு பிளம்ஸ் உட்பட பொருட்களையும் Fruits Haby நிறுவனத்தினர் வழங்க இருக்கின்றார்கள். அந்த நிகழ்ச்சியோடு இணையலாம் வாங்க.
வணக்கம் ஐயா, உங்களுடைய பெயர்?
வணக்கம். கந்தசாமி கணேசன்,
சரி, எங்க இருந்து வாரீங்க நீங்க?
டி த்ரீ பன்னங்கண்டியிலேருந்து மூன்றாவது கால் யோகர் குடியிருக்கிறேன்.
ஆ சரி, என்ன நடந்தது உங்களுக்கு?
எனக்கு பார்சவாதமாகி விழுந்து தொண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டு தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு அதுலேருந்து அப்பத்துலேருந்து எனக்கு கால் கை இயங்காது.
ம் அப்பத்துல ம்
அதே வகையில் இருக்கிறேன்னா மனுஷத்தானே வச்சு பார்க்குற பிள்ளைகள் ஒன்றும் இல்லை.
பிள்ளைகள் இல்லையா?
இல்லை
சரி, அப்ப உங்களுடைய வருமானம்?
வருமானம் இந்த அரசாங்கத்தில் ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் காசு தர்றாங்க, அந்த காசை வச்சு தான் சாப்பிடும்.
சரி, இப்படி உதவி திட்டங்கள் இதுக்கு முதல்ல நீங்க இணைஞ்சிருக்கீங்களா இப்படி உதவி திட்டத்தினூடாக?
இவ்வளோ பெரிய பெரிய உதவி எங்களுக்கு கிடைக்கல.
ம்
இன்றைக்கு ஏதோ கடவுள் என்று எங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்குது.
சரி, என்ன நினைக்கிறீங்க இந்த உதவி திட்டத்தை பத்தி?
இதை பற்றி ரொம்ப நன்றி, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
சரி ஐயா, நன்றி நன்றி.
நான்.
வணக்கம் ஐயா, உங்களுடைய பெயர்
வணக்கம். செல்லையா தியாகராசா.
சொல்லுங்க.
செல்லையா தியாகராசா.
சரி, உங்களுடைய இந்த நிலைமைக்கு என்ன காரணம்?
ஓ, இது வந்து ரெண்டாயிரத்தி ஒம்பது யுத்தத்தில் முன்னாள் போராளியாக இருந்தேன் நான்.
ம் ம்
அந்த இருந்தால் இந்த கால் இல்லாமல் போனது. ம்
சரி, இதற்கு முதல்ல இவ்வாறான உதவி திட்டங்கள்ல நீங்க இணைஞ்சிருக்கிறீங்களா?
ஆ இப்படியான ஒரு சின்ன சின்ன இந்த கொரோனா மட்டும் அப்படியான இந்த வெள்ளாளி பண்ணுறாக்க சும்மா இருந்தால் ஒரு மூவாயிரம் அப்படி தந்துருக்கிறாங்க.
ம்
அந்த அந்த உதவி செய்திருக்கேன்.
சரி, அப்ப இப்ப கொடுக்க போற உதவி திட்டத்தை பத்தி என்ன நினைக்கிறீங்க நீங்க?
இப்படி கொடுக்குறோம் நல்லது தானே. இருந்தாலும் பொதுவாக பார்க்க போனால் மாற்றுத்திறனாளி தான் கூட இருக்கு பாருங்க இருக்கா.
ம்
அவங்க இப்போ ரெண்டு ஒரு லட்சம் வீட்டில் ஜீவிக்கல கட்டம் இருக்குது.
ம்
ஆனால் நம்மளால ஒரு இப்படியான குடும்பத்துக்கு கொடுக்குற நல்ல ஒன்றாக நினைக்கிறோம்.
சரி, நல்லதையா, நன்றி.
இந்த நிகழ்வை ஒருங்கிணைத்துக் கொண்டிருக்கின்ற எங்களுடைய முன்னாள் வடக்கு மாகாண கல்வி அமைச்சின் அமைச்சர் திருவாளர் குருகுல ராஜா சார் அவர்களே, அதே போல இந்த நிகழ்விலே கலந்து சிறப்பிக்கின்ற கரைச்சி பிரதேச சபையினுடைய முன்னாள் தவிசாளர் அவர்களே, கிளிநொச்சி முருகன் தேவஸ்தானத்தினுடைய நிர்வாக உறுப்பினர்களே, எல்லாவற்றுக்கும் மேலாக இன்றைய நிகழ்விலே இந்த உணவுப் பொதிகளை வழங்குவதற்கான நிதி உதவியினை ஒருங்கிணைத்து எங்களுக்கு தந்து கொண்டிருக்கின்ற நிச்சயமாக கனடா நாட்டிலே வலை வசிக்கின்ற திருவாளர் சண்முகலிங்கன் அவர்களோடு இணைந்த அவர்களுடைய குடும்ப உறுப்பினர்கள், அதற்கு அப்பால் இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு இந்த உணவுப் பொதிகளை பெற வந்திருக்கின்ற இந்த பிரதேசத்திலே வாழ்கின்ற மாற்றுவல் உள்ளோர் உங்கள் எல்லோருக்கும் முதற்கண் எனது மதிய வணக்கங்கள்.
பல்வேறு விடயங்கள் நான் நினைக்கின்றேன் எனக்கு முதல் உரையாற்றியவர்களால் எடுத்து கூறப்பட்டது. சில விடயங்களை நான் எடுத்து கூறி எனது உரையை முடித்துக் கொள்ளலாம். நிச்சயமாக இதிலே எனக்கு முன்னால் உரையாற்றிய முன்னாள் தவிசாளர் குறிப்பிட்டிருந்தார். தற்போது அரசாங்கத்தினுடைய வேலை திட்டங்கள் தற்போது தெரிவு செய்யப்பட்டிருக்கின்ற ஆட்சியில் இருக்கின்ற அரசாங்கம் பல்வேறு வேலை திட்டங்களை மக்களுடைய நலன் சார்ந்து முன்னெடுப்பதற்கான கொள்கை விளக்கங்களை சமர்ப்பித்திருக்கின்றது. அதன் அடிப்படையிலே தற்போது உத்தியோகத்தர்களுக்கான சில விளக்கங்கள், நான் நினைக்கிறேன் கிளீன் ஸ்ரீலங்கா அதில் ஒரு பகுதி. இன்று எங்களுடைய அலுவலகத்திலே ஜனாதிபதி செயலகத்திலிருந்து வந்து மாவட்டத்தில் இருக்கின்ற சகல திணைக்கள தலைவர்களுக்கும் சில விளக்கங்கள் விளக்கங்கள் வழங்கப்பட்டது. நிச்சயமாக அரசாங்கம் மூன்று விடயங்களை கருத்தில் எடுத்திருக்கின்றது. ஒன்று, மிக முக்கியமான மூன்று விடயங்கள். ஒன்று, வறுமையை தணித்தல். இரண்டாவது, நாட்டில் இருக்கின்ற எல்லா சேவைகளையும் கூடுதலாக பெரும்பாலான எல்லா சேவைகளையும் டிஜிட்டல் மயப்படுத்துவது. அதாவது உங்களுக்கு தெரியும் கணினி சார்ந்த வேலை திட்டங்களினூடாக சென்று செல்வது. மூன்றாவது, டிஜிட்டல் கிளீனிங் கிளீன் ஸ்ரீலங்கா. அதாவது முதலாவது வறுமையை தணித்தல், இரண்டாவது எல்லா சேவைகளையும் டிஜிட்டல் மயப்படுத்துதல், மூன்றாவது கிளீன் ஸ்ரீலங்கா. நான் நினைக்கின்றேன் அந்த முதலாவது வேலை திட்டம், அதாவது நம் நாட்டிலே இருக்கின்ற வறுமையை குறைத்தல், நிச்சயமாக இது ஊடாக ஆரம்பத்திலே சில வேலை திட்டங்கள் வந்திருக்கின்றது. உங்களுக்கு தெரியும், நீங்கள் நான் நினைக்கின்றேன் அஸ்வெஸ்மா என்று சொல்லுகின்ற ஆறுதல் வேலை திட்டத்தினுடைய நிச்சயமாக பயனாளிகளாக நீங்கள் இருப்பீர்கள். ஒப்பீட்டளவில் எங்களுக்கு பார்க்கின்ற போது நாட்டில் இருக்கின்ற சனத்தொகையை நாங்கள் மூன்றாக வகுத்துக் கொள்ளலாம். மிகவும் நலிவுற்றவர்கள், தங்களாலே எந்த ஒன்றையும் செய்து கொள்ள முடியாதவர்கள். இரண்டாவது மத்திய தர வகுப்பினர். நான் நினைக்கின்றேன் அவர்கள் இந்தியாவிலும் வருவார்கள், மேலேயும் போவார்கள். மேல் அடுத்தது இயல்பாகவே தங்களை கொண்டு செல்லக்கூடியவர்கள். எங்களுடைய கிளிநொச்சி மாவட்டத்தை பார்க்கின்ற போது இந்த அஸ்வெஸ்மா, அதாவது உதவி திட்டங்களை பெறுகின்றவர்கள் கிட்டத்தட்ட அறுபது வீதத்துக்கு கிட்ட வருகின்றார்கள். அதாவது கீழே இருக்கிற ரெண்டு வகுப்பினரும் நிச்சயமாக இந்த உதவி திட்டங்களை எடுக்கின்றது வகுப்புக்கு வருகின்றார்கள். நடு நிச்சயமாக இந்த நடுவில் இருப்பவர்கள் மே நிச்சயமாக மேலே போக வேண்டும். குறிப்பிட்ட சிலர், நாங்கள் குறிப்பிட்ட சிலர் என்பது நான் சொல்வது என்னவென்றால் எப்படியும் சில உதவிகளை நாங்கள் தொடர்ச்சியாக அவர்களுக்கு வழங்க வேண்டிய ஒரு பகுதியினர் இருக்கின்றார்கள். அவர்களை நிச்சயமாக அரசாங்கமோ அரசு சார்பற்ற நிறுவனங்களோ இப்படியானவர்கள் பார்த்து கொள்ள வேண்டிய தேவை இருக்கின்றது. அதற்காக அப்படியே இருந்து விட முடியாது. பல்வேறு வேலை திட்டங்கள் வருகின்றது, அரசாங்கத்தினுடைய கொள்கைகள் வருகின்றது. எது எப்படியா இருந்தாலும் நான் நினைக்கின்றேன் நாங்கள் வாழ்வதற்கு நாங்கள் தான் உழைக்க வேண்டியிருக்கும். இல்லை என்றால் நான் நினைக்கின்றேன் இதை வேறு ஒருவரும் எங்களுடைய வாழ்க்கையை கொண்டு செல்ல முடியாது. நீங்கள் தான் உங்களுடைய வாழ்க்கையை கொண்டு செல்ல வேண்டும். பல்வேறு குறிப்பிட்ட காரணங்கள் நான் நினைக்கின்றேன் எங்களுடைய கடந்த காலத்தில் எங்களுடைய பிரதேசத்தில் ஏற்பட்ட போர்வடுக்கள் பல்வேறு காரணங்களால் நீங்கள் மாற்றுவல் உள்ளூராக மாற்றப்பட்டிருக்கின்றீர்கள். இருந்தாலும் நான் நினைக்கின்றேன் உங்களுக்கான தன்னம்பிக்கை, உங்களுக்கான உழைப்பு, உங்களுக்கான முயற்சி நிச்சயமாக உங்களிடம் இருக்க வேண்டும். ஏனென்றால் நான் நினைக்கின்றேன் இந்த மாற்றங்களை நாங்கள் தான் எங்களுடைய மாற்றங்களை கொண்டு வர முடியும். அரசாங்கம் சில கொள்கைகளை வகுக்க முடியும், சில உதவிகளை தர முடியும். ஆனால் எப்படியோ நாங்கள் வாழ்வதற்கு நாங்கள் தான் உழைக்க வேண்டும். நிச்சயமாக இந்த மலர்ந்திருக்கின்ற இந்த புத்தாண்டில் நான் நினைக்கின்றேன் அதற்கான தைரியமும் அதற்கான சக்தியும் நிச்சயமாக இறைவனால் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் தொடர்ந்து முயற்சிக்க வேண்டும். நிச்சயமாக அரச நிறுவனங்கள், பிரதேச செயலகங்கள், அரச சார்பற்ற நிறுவனங்கள் உங்களுக்காக பக்கபலமாக இருப்பார்கள். மாவட்ட செயலகம் நான் நினைக்கின்றேன் நிச்சயமாக உங்களுக்கு பக்கபலமாக இருப்போம். அந்த வகையிலே இன்று இந்த உணவுப் பொதிகளை வழங்குகின்ற Fruits Haby நிறுவனம், அதனுடைய உரிமையாளர் இவர்கள் எல்லோரும் நான் நினைக்கின்றேன் ஏதோ ஒரு நாட்டு எங்களுடைய தாயகத்தை பிறப்பிடமாக கொண்டவர்கள், தற்போது வேறு நாட்டில் வசித்தாலும் எங்கள் மீது இருக்கின்ற உங்கள் மீது இருக்கின்ற அக்கறை காரணமாக நான் நினைக்கின்றேன் பெருந்தொகையான உணவுப் பொருட்களை இந்த பிரதேசத்தில் இருக்கின்ற மக்களுக்கு பகிர்ந்து அளிப்பதற்கு தங்களுடைய பண உதவியை வழங்கி இருக்கின்றார்கள். நிச்சயமாக அவர்களுக்கு எனது பாராட்டுக்களும் வாழ்த்துக்களும். அதற்கு அப்பால் நாங்கள் இந்த இந்த நிகழ்ச்சி திட்டத்திலே பங்கு பெற்றி உதவி பெறுகின்ற நீங்கள் இதுக்குள்ள சில ஆட்கள் இருப்பீர்கள். இன்னும் ஒரு வருடத்திலேயோ ரெண்டு வருடத்திலேயோ மூன்று வருடத்திலேயோ நீங்களும் ஒரு தொழிலை வைத்துக் கொண்டு அடுத்த நிலைக்கு போகின்றவர்கள் இருப்பீர்கள். நிச்சயமாக நீங்கள் இந்த நிகழ்ச்சியினூடாக பெற்றுக்கொள்ளுகின்ற இந்த உணவுப் பொருட்களிலே உங்களுக்கு உணவை தந்தவருக்கு செய்யக்கூடிய ஒரே ஒரு நன்றிக்கலன், இன்னும் ஒரு நாலு வருஷத்திலே நீங்கள் ஒரு நல்ல நிலை அடைந்தால் ஒரு பத்து பேருக்கோ இருபது பேருக்கோ நீங்கள் கொடுக்கக்கூடிய மனநிலையுடனும் அந்த உத்வேகத்துடனும் நீங்கள் இருந்தால் அதுதான் நான் நினைக்கின்றேன் இந்த உணவுப் பொருட்களை உங்களுக்கு பகிர்ந்தளிக்கிறவருக்கு நாங்கள் செய்கின்ற நன்றிக்கடனாக இருக்கும். அதாவது இன்னும் ஒரு நாலு வருடம் ஐந்து வருடத்தில் நீங்கள் ஒரு நல்ல நிலை அடைந்தால் நீங்களும் இப்படியான ஒரு கொடையாளர்களாக மாற வேண்டும். அதற்கெல்லாம் வல்ல இறைவன் உங்களுக்கான சக்தியையும் தைரியத்தையும் தந்து சிறப்பான வளமான எதிர்காலம் உங்களுக்கு நிச்சயமாக வர எல்லாம் வல்ல இறைவன் உங்களுக்கான ஆசியையும் அருளையும் மன வலிமையும் தர வேண்டும் கேட்டு இந்த சந்தர்ப்பத்தை தந்த எல்லோருக்கும் நன்றி கூறி அமர்கின்றேன்.
எல்லோருக்கும் இனிய மாலை வந்தனங்கள். இன்று மொன்றியல் Fruits Haby அமைப்பினுடைய ஏற்பாட்டின் கீழே எங்களுடைய பிரதேசத்தைச் சேர்ந்த மாற்றுத்திறனாளிகளுக்கு உலர் உணவுப் பொருட்களை வழங்குகின்றார்கள். தைப்பொங்கலை அணுகுகின்ற காலப்பகுதியிலே எங்களுடைய பிரதேசத்தைச் சேர்ந்த மாற்றுத்திறனாளிகளுக்கு இந்த Fruits Haby அமைப்பினர் இந்த உதவியை வழங்குவதை நான் மிகவும் மெச்சி பாராட்டுகின்றேன். அவர்கள் இன்றைக்கு எங்களுடைய புதுக்குடியிருப்பு பிரதேசத்திலே மட்டுமல்ல, கரைதுறைப்பற்றிலும் மற்ற கிளிநொச்சியிலுமாக நானூற்றி ஐம்பது குடும்பங்களுக்கு இவ்வாறான உணவுப் பொருட்களை வழங்குகிறார்கள். ஏற்கனவே மற்ற இரண்டு பிரதேசங்களிலும் வழங்கியிருக்கின்றார்கள். இப்பொழுது எங்களுடைய பிரதேசத்திலே வழங்கி கொண்டு இருக்கின்றோம். உண்மையிலே ஒரு குடும்பத்துக்கு ஐந்து கிலோ மா, ஐந்து கிலோ அரிசி, ஐந்து கிலோ சீனி, மூன்று கிலோ பருப்பு என்று மிகவும் அடிப்படையான அவசியமான உணவுப் பொருட்களை வழங்குகின்றார்கள். அது இப்போ உணவு இப்போ நாட்டிலே அரிசிக்கெல்லாம் தட்டுப்பாடு இருக்கின்ற நிலையில் இந்த அரிசி எல்லாம் அவர்களுக்கு கிடைப்பது மிகவும் மகிழ்ச்சிக்குரியது. பசித்தோர்க்கு உணவளிப்போம் என்ற தலைப்பின் கீழே அதை செய்வது எனக்கு மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கின்றது. உலகத்திலே இரண்டு பெரிய நோய் என்னென்று என்றால் பசியும் தாகமும் தான். அப்போ பசிப்பிணிக்கு மருந்தாக இந்த உணவை வழங்குகின்ற கனடாவால் எங்களுடைய யாழ்ப்பாணத்தை சேர்ந்த அன்பர்கள் சேர்ந்து செய்கின்ற இந்த ஏற்பாட்டுக்கு எனது நன்றி அறிதலை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி.
மொன்றியல் Fruits Haby நிறுவனத்தின் மருமகனான இணைப்பாளருடன் இன்று கலந்துரையாடலுக்கு வந்திருக்கோம். இன்றைய உதவிகள் உங்களின் ஊடாக நடைபெற்றுக் கொண்டிருக்கு. அது தொடர்பாக சில கருத்துரைகள் முன்வைக்க முடியுமா?
நன்றி, வணக்கம். இந்த Fruits Haby நிறுவனம் கடந்த பல வருடங்களாக இந்த தாயக உறவுகளுக்கான செயற்பாட்டை முன்னெடுத்து வருகின்றது. அந்த வகையிலே வருடாந்தம் இந்த செயற்திட்டங்கள் நடைபெறுவது வழமை. அந்த வகையில் கடந்த வருடமும் கண் சத்திர சிகிச்சை நிபுணம், அதற்கு முதலும் ரெண்டு தசம் ஏழு ஏழு மில்லியன் ரூபா பெறுமதியான கண் சத்திர சிகிச்சைக்குரிய கருவி ஒன்றை கொள்முதல் செய்து வழங்கியிருந்தார்கள். அந்த வகையிலே இந்த செயற்திட்டத்தை இணுவிலும் மற்ற யாழ்ப்பாணத்திலிருந்து ஒருங்கிணைப்பதற்காக எனது பணியையும் இந்த இடத்திலேயே மாமா என்ற முறையிலே செய்து வருகின்றேன். அந்த வகையிலே கடந்த அதற்கு முதல் வருடங்களையும் எட்டு லட்சம், அதை விட ஆம்புலன்ஸ் வ வண்டிகளுக்குரிய டயர் போன்ற உபகரணங்களையும் கொள்முதல் செய்து வழங்கியிருந்தோம் சுகாதார திணைக்களத்துக்கு, வட கிளர்ச்சி கிளிநொச்சி. அத்துடன் இந்த வருடம் விசேடமாக மூன்று மில்லியனுக்கு அதிகமான இந்த தொகையை வழங்கி நானூற்றி ஐம்பது குடும்பங்களுக்கு வா மாற்றுத்திறனாளிகளுக்கு இந்த உதவியை வழங்கியிருக்கின்றோம். அதிலே இந்த உதவி திட்டத்திலே ஐந்து கிலோ அரிசி, ஐந்து கிலோ மா, ஐந்து கிலோ சீனி, மூன்று கிலோ பருப்பு மற்றும் பொங்கல் நடைபெறுவதன் காரணமாக பொங்கல் பொதியாகவும் விசேடமாக திட்டல், பயறு மற்றும் சர்க்கரை போன்ற உணவுகளையும் இணைத்து வழங்கியிருக்கின்றோம். இந்த உணவுத் தொகைகள் கிட்டத்தட்ட ஆறாயிரம் ரூபா பெறுமதியானவை. அதற்கு எமது அங்கத்தவர்களும் இந்த எமது உறவினர்களும் மற்றும் அந்த Fruits Haby நிறுவனத்திலிருந்து வழங்குகின்ற இந்த உதவி திட்டத்தின் மூலம் வருடாந்த செயற்திட்டம் முன்னெடுப்பதாக கடந்த சில வருடங்களுக்கு முன்னரே இந்த தீர்மானத்தின் காரணமாக இந்த நாளிலே இந்த செயற்திட்டத்தை முன்னெடுத்திருக்கின்றோம். ஆகவே இந்த செயற்திட்டம் தொடர்ந்தும் வருடா வருடம் இடம்பெறும் என்ற தகவலையும் அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். ஆகவே இந்த செயற்திட்டம் மாற்றுத்திறனாளிகள் இந்த பிரதேசத்திலே காணப்படுகின்றவர்கள் தங்களால் இயன்ற இதை செயற்பாட்டை முன்னெடுக்காத காரணத்தினால் அவர்களுக்குரிய சிறிய வாழ்வாதாரம், அந்த அன்றாட உணவு தேவையை பூர்த்தி செய்வதற்காக இந்த சிறுதொகை உதவி இந்த நிறுவனத்தினால் வழங்கி வைக்கப்படுகின்றது. நன்றி.
ஆஹ் கிட்டத்தட்ட நானூற்றி ஐம்பது குடும்பங்களுக்கு உங்களால் இந்த உதவித்தொகை வழங்கப்பட்டு கொண்டிருக்கின்றது, வழங்கப்பட்டுள்ளது. ஆஹ் இந்த உதவித்தொகைக்கும் இந்த தாயக உறவுகளுக்கான உதவிக்கரங்கள் நீட்டியமைக்கும் உங்களுக்கு மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
நன்றி.
வணக்கம். நாங்கள் கிளீன் ஸ்ரீலங்கா திட்டத்தை பற்றி இன்று கிளிநொச்சி மாவட்ட அரசாங்க அதிபர் கி முரளிதரன் அவர்களோடு இருக்கிறோம். முரளிதரனிடம் நிறைய கேள்விகள் இருக்கிறது. இரண்டு மூன்று கேள்விகளோடு நாங்கள் செல்லாமல் நினைக்கின்றேன். வணக்கம் முரளிதரன்.
வணக்கம்.
இந்த கிளீன் ஸ்ரீலங்கா திட்டத்தில் கிளிநொச்சி மாவட்டத்தில் என்னென்ன வகையான திட்டங்கள் கொண்டு வரப்பட இருக்கிறது?
ஆ கிளீன் ஸ்ரீலங்கா திட்டம் என்பது நிச்சயமாக இந்த இந்த அரசாங்கம், புதிய அரசாங்கம் பதவிக்கு வந்த பின்னர் எங்களுடைய நாட்டை முன்னேற்றுவதற்காக பல்வேறு கொள்கைகளை பிரகடனப்படுத்தியுள்ளது. அதிலே மு முக்கியமாக மூன்று கொள்கைகள் இருக்கின்றது. ஒன்று வறுமையை ஒழித்தல், இரண்டாவது அரசாங்கத்தினால் வழங்கப்படுகின்ற சேவைகளை டிஜிட்டலைஸ் பண்ணுறது, மூன்றாவது கிளீன் கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டம். இந்த கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டம் என்பது தனியாகவே சூழலை சுற்றாடலை தூய்மையாக வைத்திருப்பது அன்று மட்டுமல்ல, சமூக ரீதியாக எங்களுடைய நெறிமுறைகள் சார்ந்த ரீதியாக சுற்றாடல் ரீதியாக நாங்கள் ஒரு ஆரோக்கியமான சமூகமாக மாற வேண்டும். தனியாகவே சுற்றாடலை துத்து துற்ப வைத்திருப்பது மட்டும் இதனை குறிக்காது.
ம்
ஊழலற்ற சமூகம், எங்களுடைய நாளாந்த கடமைகள், பொதுமக்கள் நாளாந்தம் தாங்கள் செய்கின்ற வேலைகள் மற்றவரை பாதிக்காமல் இந்த சமூக ஒழுங்குகளுக்குள்ளே இருக்கக்கூடிய மாதிரி எல்லா விடயங்களையும் உள்ளடக்கியதாகத்தான் இந்த கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டம் இருக்க போகின்றது.
ம் ம்
இது பல்வேறு மல்டி டைமென்ஷன் என்று சொல்லுவோம், பல்வேறு துறை சார்ந்ததாக பல்வேறு வேலை திட்டங்களை கொண்டதாக அமையப் போகின்றது.
ம் இது தற்போது அண்மை காலத்திலே வந்து கிளிநொச்சி மாவட்டத்திலே இந்த மதுபான கடைகள் பற்றிய சர்ச்சைக்குரிய விடயமாக இருந்த அந்த திட்டத்துக்கு எதிராக போராட்டம் நடத்தியிருந்தார்கள். அந்த மதுபான கடைகள் அனுமதி வழங்கப்பட்ட அதை நீங்கள் எவ்வளவு எப்படி கையாள இருக்கிறீர்கள்?
இந்த மதுபான கடைகள் புதிதாக அமைக்கப்பட்டது சம்பந்தமாக நான் நினைக்கின்றேன், கடந்த மாதம் அதிமேதகு ஜனாதிபதி மற்றும் மாவட்ட அரசாங்க அதிபர்கள் தலைமையில் நடந்த அரசாங்க அதிபர்கள் சம்பந்தமாக நடந்த கலந்துரையாடலிலே நான் நிச்சயமாக பிரஸ்தாபித்திருந்தேன்.
ம்
எங்களுடைய மாவட்டத்திலே குறிப்பிட்ட குறுகிய காலத்திலே பதினாறு புதிய மதுபான சாலைகள் அமைக்கப்பட்டிருந்தது தொடர்பாக நிச்சயமாக அந்த கலந்துரையாடலிலே தெரிவிக்கப்பட்டது.
ம்
இது தொடர்பிலே எக்ஸைஸ் கமிஷனர், அதாவது மதுவரி ஆணையாளர் நாயகம், இது தொடர்பான தொடர்ச்சியான கண்காணிப்புகளை பரிசோதனைகளை மேற்கொள்ளுவார்.
அதற்கு அப்பால் கடந்த மாதம் எங்களுடைய மாவட்ட செயலகத்தில் நடந்த மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திலேயும் இந்த விடயம் பிரஸ்தாபிக்கப்பட்டு தற்போது பிரதேச செயலாளர்களுக்கு மீள ஒரு அறிவுறுத்தல் வழங்கப்பட்டிருக்கின்றது.
ம்
அமையப்பெற்றிருக்கின்ற இந்த மதுபான சாலைகளினுடைய அமைவிடங்கள், பொதுமக்களுடைய வாழிடங்கள், நிச்சயமாக கல்வி சாலைகள், வழிபாட்டு தலங்களில் இருந்து அந்த நியமங்களுக்கு அமைவாக அது வழங்கப்பட்டிருக்கின்றதா என்ப என்னும் ஒரு அறிக்கை கோரக்கப்பட்டிருக்கின்றது.
ம்
அடுத்த மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திலே இந்த அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டு இந்த ஒழுங்கு விதிகளுக்கு முரணாக ஏதேனும் அமைக்கப்பட்டிருந்தால் நிச்சயமாக அந்த அது தொடர்பான தொடர் நடவடிக்கை எடுக்கப்படும்.
ம் அது சம்பந்தமான ஈடுபட்டவர்களுடைய பெயர் விவரங்கள் எல்லாம் அறிவிக்கப்படுமா அல்லது அதற்கான நடவடிக்கை எடுக்கப்படுமா?
இந்த பிரதேச செயலகங்களில் இந்த மதுபான சாலைகளை அமைத்தவர்களுடைய விவரங்கள் இருக்கின்றது.
ம்
அதற்கான அனுமதியை மதுவரி திணைக்களம் வழங்கியிருந்தது. தற்போது பிரதேச செயலகம் இதுக்கான இந்த விடயங்கள் தொடர்பான இதுக்கான இந்த தகவல்களை திரட்டுகின்ற பணியில் ஈடுபட்டிருக்கின்றது.
ம்
அவர்களுடைய அறிக்கை அடுத்த மாதத்துக்குள்ளே எங்களுக்கு கிடைக்கும்.
இப்போது இந்த உதவி திட்டங்கள் இப்படி வெளிநாடுகளிலிருந்து புலம்பெயர்ந்தவர்கள் மக்களுக்கு வழங்குகிற உதவி திட்டங்கள் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? வருங்காலத்தில் இப்படி இதை விட என்ன மாதிரியான உதவி திட்டங்களை வெளிநாட்டிலிருந்து புலம்பெயர்ந்தவர்கள் வழங்கக்கூடிய சாத்தியக்கூறு, அது நல்ல திட்டங்களாக இருந்தால் எப்படி அதை நீங்கள் எடுத்து கூறுவீர்கள்? அது ஒரு நல்ல திட்டமாக மக்களுக்கு அமைய வேண்டும் என்று நினைத்தால் எப்படியான திட்டங்களை அவர்கள் செய்ய வேண்டும் என்று நீங்கள் நினைக்கிறீர்கள்?
நி நிச்சயமாக முதற்கண் இந்த இப்படியான உதவி திட்டங்களை வழங்குகின்ற எங்களுடைய வெளிநாட்டு புலம்பெயர் உறவுகளுக்கு மாவட்ட அரசாங்க அதிபர் என்ற ரீதியிலே எனது பாராட்டுக்களையும் நன்றிகளையும் தெரிவிப்பதோடு, நிச்சயமாக போரினாலே பாதிக்கப்பட்ட ஒரு மா மாவட்டம்.
ம்
எங்களுடைய மாவட்டத்திலே பல்வேறு மாற்று உடையோர்கள், பல்வேறு தங்கி வாழ்பவர்கள் வருகின்ற வாழ்கின்றார்கள். அவர்களுக்கு இந்த உதவிகள் நிச்சயமாக ஒரு பெருமதி மிக்கதாக இருக்கும். இருந்தாலும் நிச்சயமாக எங்களுடைய கிளிநொச்சி மாவட்டத்திலே நாங்கள் பார்க்கின்ற போது எங்களுடைய மாவட்டத்திலே பாரம்பரியமாக மக்கள் தொழில்கின்ற செய்கின்ற தொழில் விவசாயம், அதுக்கப்பால் கடற்தொழில்.
ம்
ஆனாலும் இந்த விவசாய நடவடிக்கைகள் பெரிய அளவு நவீனமயப்படுத்தப்படவில்லை. அதனிலிருந்து பெறுகின்ற விளைச்சல், அதனோடு பெ அதனூடாக பெறப்படுகின்ற வருமானம் நிச்சயமாக இந்த மக்களுடைய வாழ்க்கையை நல்ல நூறு நிலையிலே கொண்டு செல்வதற்கு காணாமல் இருக்கின்றது. எனவே எங்களுடைய மாவட்டத்திலே விவசாயம் சார்ந்த கைத்தொழில்களை, அதாவது இந்த மக்களுடைய உற்பத்தி பொருட்களை நல்ல ஒரு முடிவுப் பொருட்களாக, நல்ல ஒரு சந்தை வாய்ப்பை பெற்றுக் கொள்கின்ற பொருட்களாக மாற்றுவதற்கான கைத்தொழிற்சாலைகளை நாங்கள் நிச்சயமாக நிறுவ வேண்டும்.
ம்
ஏனென்றால் பெருமளவான எங்களுடைய இளைஞர்கள் வேலை வாய்ப்பற்றி இருக்கின்றார்கள்.
ம்
அப்போ அவர்களுக்கு நான் நினைக்கின்றேன் அரசு தொழில் நிச்சயமாக ஒரு குறிப்பிட்ட பகுதியினருக்கு தான் கிடைக்கும்.
ம்
அதற்கு அப்பால் எங்களுடைய மாவட்டத்தில் நாங்கள் விரல் விட்டு எண்ணக்கூடிய ஒரே ஒரு தொழிற்சாலை, ஆடை தொழிற்சாலை மட்டும்தான் இருக்கின்றது. அப் அதுக்கு அப்பால் எங்களுடைய இளைஞர்கள், படித்த இளைஞர்கள், ஏனையவர்களுக்கு தொழிற்திறன் உடையவர்களுக்கு நல்ல தொழில் வாய்ப்புகளை வழங்குவதற்கான கைத்தொழிற்சாலைகளை வள நிறுவ வேண்டும்.
ம்
நிச்சயமாக அதுக்கு எங்களுடைய புதல் புலம்பெயர்லே இருக்கின்ற வெளிநாட்டு எங்களுடைய உறவுகள் முன்வர வேண்டும். அவர்களுக்கான வசதி வாய்ப்புகளை அந்த தொழிற்சாலைகளை நிறுவுவதற்கான சந்தர்ப்பங்களை, அவர்களுக்கு என்ன தேவையோ அவற்றை பெற்றுக்கொள்வதற்கான ஒருங்கிணைப்புகளை, ஒத்துழைப்புகளை எங்களுடைய மாவட்ட செயலகம் அல்லது எங்களோடு இணைந்த பிரதேச செயலகங்கள், மத்திய திணைக்களங்கள் ஊடாக பெற்றுக்கொள்ள பெற்றுக் கொடுக்க முடியும் என நான் நம்புகிறேன்.
நல்லது முரளிதரன், உங்களை சந்தித்ததில் மிக்க மகிழ்ச்சி. ஆஹ் இது Fruits Haby வழங்கும் ஆஹ் உதவி திட்டத்தின் கீழ் உங்களை இங்கே சந்தித்தது மிக்க நன்றி. நன்றி, வணக்கம்.
நன்றி நன்றி நன்றி, வணக்கம்.